அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவர்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது மாடாய் உழைத்து மரியாதை காக்கும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை அந்த தலைப்பை சொல்கிறேன். மாடாய் உழைத்து மரியாதை காக்கும் மாதம். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்க, உங்கள் லக்னத்திலேயே சனி பகவான் இருக்கிறார். அவர் பதினொன்று பன்னிரெண்டு கூடையவன். பன்னிரெண்டுங்கிறப்ப சும்மா இருக்க முடியாது, ஓடணும், உழைக்கணும். ஜென்ம சனியில் வேற இருக்கீங்க, உடம்பையும் காப்பாற்றிக்கணும். சோம்பேறித்தனமாக இருந்தாலும் உடம்பு வீணாக போகும். எக்ஸசைஸ் ப்ராப்பராக இல்லை இதுன்னு சிக்கலாகும். அதனால் மாடாய் உழைத்துன்னா இறங்கி எதாக இருந்தாலும் களத்தில் இறங்கிடணும், சும்மா இருக்கக்கூடாது. அளவோடு தூங்கணும், ஓடிட்டு இருக்கணும், அப்படி பண்ணிக்கணும். அதனால தான் மாடாய் உழைத்து மரியாதை காக்கும் நேரம்னு ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் லக்னாதிபதி நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறார். அவரே பத்தாம் இடத்ததிபதியாகவும் போய் தன்னுடைய சொந்த வீட்டை பத்தாம் பாவத்தை பார்க்கிறார். அதனால் தொழில் வேலை ரீதியாகவும் உங்கள் வித்தை திறமையை காட்டுற மாதிரி மாடாய் உழைத்து ஓடாய் தேய வேண்டியிருக்கும், ஓடிக்கொண்டே இருக்கணும். கூட யார் இருக்கா? ஆறாம் இடத்ததிபதியான சூரியனும் நாலாம் இடத்துல இருக்கார். உடம்பு வலிக்குது, சரியில்லை, சுகம் இல்லைன்னாலும் ஓடிக்கிட்டு இருக்கணும். இல்லாட்டி இன்னும் காம்ப்ளிகேட் ஆகும். பகை, போட்டி, பிரச்சனைகள், தடங்கல்கள், உங்கள் வித்த திறமையை காட்ட முடியாதபடி, இல்லை சொந்த பந்தங்களால் பிரச்சனைகள், சொத்துக்களால் பிரச்சனைகள், அப்படி இப்படி வந்தாலும் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், உழைத்து கொண்டே இருக்கணும். அப்போதான் மரியாதை காப்பாற்றப்படும். இல்லாட்டி சிக்கலாகும் உங்களுக்கு.
அண்ட் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிறது. மூணு எட்டு கூடையவன். வெடுக்கு துடுக்குன்னு பேசுறது, இல்லாட்டி எதிர்பாராத பணத்தை மரியாதையை இழந்துடுற மாதிரிலாம் வரும். அவர் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் பிரச்சனை வராமல், முறிவு பிரிவு சிக்கல்கள் வராமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஓவராக குடும்பத்துக்காக அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு ரொம்பவும் செஞ்சு மாட்டிக்க கூடாது. சரியான திட்டமிடுதலோடு பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி ஜென்ம சனி உங்களை பாடாப்படுத்தி உடம்ப நோகடித்துரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடிய ராகுவும் பன்னிரெண்டுல இருக்கிறப்ப உடம்பு பிரச்சனையானுச்சுன்னா ஓவராக விரயமாகும். அந்த டெஸ்ட் எடுத்து இந்த டெஸ்ட் எடு, இந்த இதை எடு அதை எடுமானுவான். ஆனால் ஒன்றுமே இருக்காது. அது வியாதி என்னன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. வெட்டி விரயமாயிட்டு இருக்கும். நல்ல தசாபுத்தி இருந்தால் மீண்டு வந்துடுவீங்க. ஏதோ காசு போணுச்சு பரவாயில்ல, நம்ம உடல் இருக்கோம்ல, நல்லபடியாக இருக்கோம்ல, நடவுடையோடு இருக்கோம்ல அப்படிம்பீங்க வயசானவங்க. இல்லை மற்றவங்க இளம் வயதினர்கள் நல்ல வேலைப்பா, பெரிய அளவுக்கு எனக்கு லாஸ் ஆகலை, ஆரம்பத்திலேயே தப்பிச்சிட்டோம், ஓரளவு புரிஞ்சு தப்பிச்சிட்டோன்னு முடியும். அதுக்கெல்லாம் மெடிடேட் பண்ணாதான் அப்படி நடக்கும். இப்போ கெட்ட தசாபுத்திலாம் இருந்தால் சிக்கலா. ஏன்னா லக்னாதிபதியும் சரியில்லை, ஜென்ம அதாவது ஏழரையில் சென் ஜென்ம சனியில் இருந்துட்டுருக்கீங்க, பன்னிரெண்டாம் இடமும் சரியில்லாமல் இருக்குது. பட் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது எதிர்பாராத, நீங்கள் என்னதான் புலம்பிக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருந்தாலும் ஒரு வெற்றி கிடச்சி ஒரு மரியாதை கிடச்சிரும். இரண்டு ஒன்பது கூடைய அந்த செவ்வாய் ஆறாம் இடத்தில் மறையிறது சுமாரான அமைப்பு. ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்கன்னு வருது. குடும்பத்தில் பகை, விரோதம், பிரச்சனைகள், கடன் தொல்லையால் பிரச்சனை, நிம்மதி இல்லை, குடும்பம் குடும்பம் வீட்டுக்குள்ளே நுழையவே கடுப்பாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த செவ்வாய் பண்ணி விடுவார். அதெல்லாம் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துல போய் ஆட்சி ஆகிறார். மூணு எட்டு கூடையுமா வலுக்கிறான். அப்போ உங்கள் முயற்சியில் அதீத கவனம் தேவை. பங்குதாரர்கள் அவங்களொட்டிய சரணாகதி தத்துவத்தை நீங்கள் அவங்களுக்கு தான் வலிமை ஏறும். பங்குதாரர்கள் பார்ட்னர், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்கள்ட்ட ஒரு சரண்டரிங் கான்செப்ட், அவங்களோட இணைந்து செயல்படுற மாதிரி முரண்பாடு வராதபடி பண்ணிக்கணும். அப்போ தான் காப்பாற்றப்படுவீர்கள். இந்த புதனும் பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதியாக வரக்கூடியவன் இருபத்தி மூணு வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறார். அடுத்து ஐந்தாம் இடம் வர, அப்போ அவர் மற்றவங்க சூழல் கெடுக்காது, நீங்களே உங்களை கெடுத்துக்கிற மாதிரி உங்கள் புத்தி பண்ணும். ஏன்னா ஐந்தில் போய் பாதகாதிபதி உட்கார்றப்ப இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு தவறாக சூஸ் பண்ணுறது, இல்லை மற்றவங்க உங்களை உங்கள் புத்தியில் டாமினேட் பண்ணி டைரக்ட் பண்ணி உங்களை கெடுத்து விட்றது, இது மாதிரிலாம் வரும். அதனால் மரியாதை குறைவு ஏற்படும். அதனால தான் நீங்கள் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கலாம் செய்யக்கூடாது. இல்லை அவங்கள்ட்ட பொறுப்பை கொடுத்தேன்லாம் செய்யக்கூடாது. நீங்கள் களத்தில் இறங்கி உ உழைக்கணும், இறங்கி என்னன்னு பார்க்கணும், ஆலோசனை கேட்டு நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அது மாதிரி ஒரு செயல் செய்கிறோன்னா இன்னொரு ஆள்கிட்ட சொல்லிட்டு விடக்கூடாது. நீங்கள் தான் களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். அவங்களெல்லாம் இணைச்சிக்கலாம், நீங்களும் களத்தில் இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு மரியாதை காப்பாற்றப்படும். இல்லாட்டி இந்த ஜென்ம சனி அசிங்கப்படுத்திடுவார். பெரிய அளவுக்கு வந்த லாபத்தெல்லாம் கெடுத்துக்கிறது மாதிரி, விரயமாகிற மாதிரி, நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி வரும். அண்டு குருவும் நாலாம் இடத்துல இருந்து அந்த சுகக்கேடுகளை கொடுப்பார். அது சரியில்லை இது சரியில்லைன்னு இருக்கும். கூடவே ஆறாம் இடத்ததிபதியும் இருக்கிறது ரொம்ப அதிகமாகும். பட் நாலில் பாவிகள் இருக்கிறது ஓரளவு நல்லது. ஓட வைக்கிறதுக்கு உழைக்க வைக்கிறதுக்கு அவர் பண்ணுவார். உங்கள் வித்தை திறமையை பெரிய மனிதர்கள் ஆதரவோடு நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சூழல் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் பெரியவங்க ஆதரவெல்லாம் சிறப்பாக இருக்கும். மரியாதையை காப்பாற்றிக்கலாம். ஒரு கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களைன்னு சொல்கிற மாதிரி ஆகும். அந்த புதன் ஐந்தில் கிட்டத்தட்ட இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கார். அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு தான் ஒரு காரியத்தை செய்யணும். நெருங்கியவர்கள், வாழ்க்கை துணை அண்டு ரொம்ப அந்த நெருங்கிய பார்ட்னர்ஸ், அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் அவங்க அவங்களோட உணர்வுகளை புரிந்து நடந்து கொள்ளணும். அவங்களையும் இணைத்து கொண்டு முடிவெடுக்கணும். அப்படி பண்ணாதான் அதிர்ஷ்டம் வரும். இல்லாட்டி பாதகமாகத்தான் போவோம். அவங்கள அவங்க என்ன என்ன அவங்கள்ட்ட என்ன கேட்குறது, என்ன ஒய்ஃப்ட்ட என்ன கேட்டுட்டு இருக்கிறது அப்படின்னோ, இல்லாட்டி என்ன கணவன்கிட்ட போய் கேட்டுட்டு நம்ம ஆள் தானே அவர்கிட்ட அவரை அவரை ஜில் தட்டிடலாம் அப்புறம் அப்படின்ட்டு இறங்குறதோ இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அண்டு சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருக்கிறதால முறிவு பிரிவுன்னு வந்துடும். எதிர்பாராதவைகளை சந்திக்கிற மாதிரி ஆகும். குறிப்பாக எதிர்பாலினர் வகையில் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அது நல்லது தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் சூழல் சரியில்லாமல் ஏதோ ஒரு ஆசையில் ஒரு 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 ஆசை ஒரு தூண்டுதலில் நீங்கள் கெடுறதுக்கான வாய்ப்பாகவும் போயிடும். கவனமாக இருக்கணும். அண்டு சனி பகவானும் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் வக்ரம் பெறார்.
அப்போ கொஞ்சம் ஏற்கனவே ஒன்றும் புரியாமல் பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கோம். ஜென்ம சனியில் உடம்பை படுத்தும்லாம் சொல்லியிருக்கேன். வக்ரம் பெறப்ப அது கொஞ்சம் குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கணும் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அறியாமையால் ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு ஓவராக ரியாக்ட் பண்ணுறது, ஓவராக ரியாக்ட் பண்ணி கட்டுப்படுத்த வேண்டிய விஷயத்த பேசாமல் லெத்தார்ஜிக்காக விட்டுறது, அறியாமையால் விட்டுறது, இப்படிலாம் பண்ணுவார். கண்டிப்பாக வக்ரம் பெற்ற பிறகு மெடிடேஷன் விடாமல் பண்ணிக்கணும். இல்லாட்டி தவறி போய் உங்கள் உடம்பை கெடுத்துக்கிறது, மற்றவங்க சூழலை ரொம்ப நெருங்கியவர்களை நல்லவர்களை உங்கள் அறியாமையால் கெடுத்து கொள்வது. அதனால் பெரிய அளவுக்கு லாப இழப்பு வரும். உங்களுக்கு நிறைய விரயமாகிறது, இல்லாட்டி நிம்மதி சந்தோஷம் போகிற மாதிரி ஆகிடும். சூரியனும் கிட்டத்தட்ட பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நாலாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். அடுத்த நான் லாஸ்ட்டு நான் அந்த பதினாறுக்கு அப்புறம் பதினாறு ஏழுலேருந்து இருபது ஏழு வரைக்கும் பலன் சொல்கிறேன் இல்லையா? ஐந்தில் சூரியன் வர்றப்ப உங்களை அறியாமல் திமிரா பிஹேவ் பண்ணுறது, மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மை வர்றது, அதனால் முறிவு பிரிவு வர்றது, பெரியவங்களை பகைச்சிக்கிறது, நீங்களே ஒரு பெரிய மனுஷன் மாதிரி நினச்சிக்கிட்டு யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல், நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் உங்களெல்லாம் விட பெரிய ஆள் அவரை தான். இந்த ஈகோவில் செயல்படுற மாதிரிலாம் அந்த ஐந்தில் உள்ள சூரியன் பண்ணிடும், நான் ஒரு பெரிய ஆளுன்னு. அது வந்து பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இறங்கி வேலைக்கார மாதிரி வேலை செய்ய வேண்டியது தான். உழைச்சி உழைச்சி உங்களுக்கு நோய் வராமையும் பெரிய அளவுக்கு கெடுதல்கள் மற்றவங்களால் ஏமாற்றங்கள் வராமல் மரியாதை கிடைக்கும்படி நம்ம வந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். அவர் உழைச்சாரியா மாடா, என்னமோ அவருக்கு நேரம் சரியில்லை இது மாதிரி அனுச்சின்னு மற்றவங்க ஓரளவு உங்களை தப்பாக நினைக்காதபடி, இல்லை உங்களுக்கு பெரிய மரியாதை குறைவு ஏற்படாதபடி தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த வக்ரம் பெறப்பெல்லாம் கஷ்டம். அண்டு நாலாம் இடம் வலுக்கிறதும் ஆபத்து. ஏன்னா பாதகாதிபதியும் வலுக்கிறார். அடுத்து ஐந்தாம் இடத்திலிருந்து உங்கள் புத்தியை தூண்டி விடுறார். பாதகமான சில விஷயங்களை செய்கிற மாதிரி ஆகிடும். மரியாதை குறைவான சம்பவங்கள் நடந்துடும். குறிப்பாக எதிர்பாலினர் வகை, ஆண்களாக இருந்தால் பெண்கள் வழி, பெண்களாக இருந்தால் ஆண்கள் வழி. ஏன்னா ஏழு ஐந்து லிங்கானா காதல் வயப்படக்கூடிய அந்த வயசு பிள்ளைங்கள்லாம் அது மாதிரி காதல் வயப்படக்கூடியது நடக்கும். நல்ல நடுத்தர வயசு மெச்சூரிட்டி ஏஜ்னா தப்பு நடக்காது. பிடிச்சவங்க மனசுக்கு பிடிச்சவங்க கிடைக்கிறது அப்படிலாம் வந்துடும். அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி இந்த சனி பகவான் வக்ரம் பெற்று ஜென்ம சனியாக இருக்கிறதால தப்பான ஆளை சூஸ் பண்ணுவீங்க. ஒரு ஆங்கிளில் ரொம்ப அழகாக ரொம்ப பண்பாக நடக்கிற மாதிரி இருப்பாங்க. இன்னொரு ஆங்கிளில் மோசமான ஆளாக இருப்பாங்க. உங்களால் டாலரேட்டே பண்ண முடியாதபடி, ஐயோ தெரியாமல் பண்ணிட்டோமே, இது லைஃப் லாங்காக பெரிய பாதகமாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு கல்யாணமாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பு லைஃப் பார்ட்னர் மாத்திரமல்ல, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், இல்லை புதிய தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ரத்தையா நல்ல தசாபுத்தி எல்லாம் நல்லா நடக்குதான்னு உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துட்டு பண்ணிக்கங்க. ஆனால் இந்த மாதம் ஓடிக்கொண்டே இருக்கணும். நீங்கள் பொதுவில் ஓட மாட்டீங்க, சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. ஏன்னா அறிவாளிகள், குருன்னா அறிவு, அறிவாளிகள் பெருசாக உழைக்க மாட்டாங்க. மற்றவங்களை எப்படி அறிவை வச்சு வேலை வாங்கிக்கிறது, எப்படி தப்பிச்சுக்கிறது, பேசி தப்பிச்சுக்கிறது, அப்படி பண்ணிக்குவாங்க. நீங்களும் அந்த சேஃப்டி செக்யூரிட்டின்னு அப்படி ஒதுங்குற ஆள், நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கெட்டுற போதுன்னு ஒதுங்குற ஆள். ஆனால் இந்த இந்த மாதம் அது மாதிரி ஒதுங்கு ஒதுங்குனீங்கன்னா மரியாதையும் போகும், உடம்பும் கெடும். ஓடிக்கொண்டே இருங்க, மரியாதை காப்பாற்றப்படும். நல்ல திசாபுத்தியாக இருந்தால் நல்ல வெற்றிகளும் சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.